வணக்கங்க. இன்றைக்கி நான் சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதையும் நாலு வெந்தயம் போடுங்க. வெந்தயம், பூண்டு அஞ்சாறு பல்லு உரித்து அரிஞ்சு வச்சுக்கோங்க, அது போடுங்க. வெந்தயத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு நான் பாருங்கள் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் தாளிப்புக்கு போட்டுக்கோங்க. பூண்டு செவந்து வந்தது சின்ன வெங்காயத்தையும் போடுங்க. நல்லா வணக்குங்க. வணக்கி வந்ததையும் சுண்டைக்காய் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டது நல்லா வெங்காயம் வணங்கி செவந்து வந்த பிற்பாடு இங்கே பாருங்கள், சுண்டைக்காய் எடுத்து நான் தட்டி ஒரு அலசு அலசி விதையை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதேமாதிரி நீங்களும் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்க, வெங்காயம் செவந்து வந்துடுச்சு. நான் ஒரு ரெண்டு தக்காளி போட்டுருக்குறேங்க. மிக்சியில் வச்சு அரைச்சிட்டேன். அதையும் எடுத்து ஊற்றிக்கோங்க. அதை கொஞ்சம் பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. கொஞ்சம் மஞ்சள் போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு குழம்பு மிளகு பொடிங்க, அது ஒரு ரெண்டு ஸ்பூனு. பாருங்க, தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. நான் அது கூட சுண்டைக்காய் போடுறேன். சுண்டைக்காய் போட்டு நல்லா வணக்கிக்கணும். எலுமிச்சை புளி ஊற வச்சிருக்கிறேன். புளியை நல்லா கரைச்சி அது கூட ஊற்றிக்குங்க. பாருங்க, தேங்காய் கொஞ்சம் நான் அரைச்சி வச்சிருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் அரைச்சி புளிப்பு இப்படியாவும் இல்லைங்க, புளியை மட்டும் ஊற்றிட்டு நம்மளுக்கு இந்த புளிக்குழம்பே வேணும் அப்படின்னா இப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிறேன். தேங்காய் அரைக்காதையும் புளி ஊற்றியும் வைக்கலாம். உங்களுக்கு எந்த டேஸ்ட் வேணுமோ அந்த டேஸ்ட் வச்சுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, சுண்டைக்காய் குழம்பு ரெடிங்க. ரெடி ஆயிடுச்சு. அரைச்சி ஊற்றி நல்லா கொதித்து பச்சை வாசனை வந்து கொதிச்சதுன்னா ரெடிங்க. பாருங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.